47வது புத்தக கண்காட்சி சென்னை YMCA மைதானத்தில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கின இந்த புத்தக கண்காட்சி 21ஆம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. இந்த புத்தக கண்காட்சியில் மொத்தம் 900 அரங்குகளை அமைச்சிருக்காங்க. அனைத்து விதமான புத்தகங்களையும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை நாட்களில் வந்து மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நடக்கும். விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறுலாம் நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் புத்தக கண்காட்சி இருக்கும். புத்தக கண்காட்சி மட்டும் இல்லாமல் கைவினை பொருட்கள் கண்காட்சி, சொற்பொழிவு மேடைகள், உணவு கடைகள் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயம் இந்த கண்காட்சியில் இருக்குது. கண்டிப்பாக தாராளமாக ஃபேமிலியோடு நீங்கள் இங்கே ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்க புத்தக வாசிப்பாளர்கள் இந்த கண்காட்சியை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
என் பேர் அகிலா. நான் வந்து பெருங்களத்தூர்லேருந்து வரேன். வருஷா வருஷம் இந்த புஸ்தக கண்காட்சிக்கு வந்துடுவேன். புத்தகங்கள் வந்து வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம என்னதான் ஃபோன்லையோ யூடியூப்ல அந்த கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி நம்ம பாட்டுக்கும் படிக்கிறோம். அதை விட நம்ம நேரடியாக புஸ்தகங்களை வாங்கி படிக்கும்போது அது இன்னும் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
என் பேர் பாலாஜி. நான் இங்கே புத்தக கண்காட்சி செய்தியை கேட்டு தான் வந்திருந்தேன். நான் ஒரு சில சிறுகதைகள்லாம் தேடி வந்திருந்தேன். ஆனால் அது தேடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அது நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இங்கே ஒரு டிஸ்பிளே ஒன்று வச்சு சர்ச் ஆப்ஷன் வந்து இந்த இந்த ஸ்டாலில் கிடைக்கும், இந்த ஸ்டாலில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் குயிக்காக இருக்கும்.
என் பேர் கேசவராவ். நான் திருநின்றவூர்லேருந்து வரேன். திருநின்றவூர்லேருந்து ட்ரெயின் மூலிமா இங்கே வந்தேன் நந்தனமுக்கு. இங்கே நல்லா இருக்குது, புக்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக வந்து பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் சுவாமிநாதன். திருமுடிவாக்கத்து பக்கத்தில் பழந்தண்டத்துலேருந்து வரேன். இந்த புத்தக கண்காட்சி வந்துட்டு எனக்கு வயசு வந்துட்டு இப்போ 70. ஆனால் சிறிய குழந்தைகளுக்காக நிறைய புத்தகங்கள் இருக்குது. நானும் வாங்கியிருக்கிறேன். பல்வேறு மக்களும் இதில் பங்கு பெற்று பயன்பெறணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த புத்தகங்கள்லாம் தனித்தனியாக போய் வாங்குறத விட இங்கே வந்துட்டு நம்ம வாங்குறது ஒரே இதில் வாங்கிட்டு போகிறது ரொம்ப நன்மை பயக்கும்.
அப்பார்ட் ஃப்ரம் that குழந்தைக்கு தேடி ஒரு சில புக்ஸ் எல்லாம் தேடி வந்தேன். அதெல்லாம் கிடைச்சிது. கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் புக்ஸ் எல்லாம் கிடைச்சிது. ஸோ ஓவராலாக வந்து அரேஞ்ச்மெண்ட் is good. But இன்னும் கொஞ்சம் டே டு டே டெக்னாலஜி வச்சு அட்வான்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் சர்ச் ஆப்ஷன்லாம் கொஞ்சம் எனேபிள் பண்ணி வச்சிருக்கலாம். ஸோ நாங்கள் இனிமேல் தேடுறதுக்கு வந்து டைரெக்டாக அந்த ஸ்டால், ஏன்னா ரொம்ப தூரம் குழந்தைய வச்சுட்டு நடக்கலாம் முடியல. அதெல்லாம் ஒரு டிஃபிகல்ட்டியாக இருக்குது கொஞ்சம்.
திரும்பி திரும்பி ஒரு புஸ்தகத்தை திரும்பி திரும்பி அதே வாங்கின புஸ்தகத்தை திரும்பி திரும்பி நம்மளால படிக்க முடியும். அதுக்காகவாது இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகள் நல்லா நடக்கணும். அதுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வரணும். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே என் பசங்களை வந்து குழந்தையிலேருந்தே இந்த மாதிரி புத்தக கண்காட்சிக்கு கூட்டிட்டு வந்து நிறைய புஸ்தகங்களை வாசிக்க வைப்பேன். அது வந்து ஒரு நல்ல பழக்கமா இப்பயும் என் பொண்ணுக்கும் இருக்கு, என் பையனுக்கும் இருக்கு.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு தேவையான அந்த சிறுகதைகள், ஏன்னா வாசிப்பு ரொம்ப முக்கியங்கிறதுனால அந்த சிறுகதைகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன், குழந்தைகளுக்கு தேவையானது.
எனக்கு நான் என்ன புக்ஸ் வாங்கினேன்னா, எனக்கு Abdul Kalam Wings of Fire book நல்லா பிடிச்சிருந்தது. இங்கே வேற டிஎன்பிஎஸ்சிக்கும் சரி நீட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே நிறைய புக்ஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸும் வந்து வாங்கிக்கலாம், பெரியவங்களும் எல்லாருமே வந்து வாங்கிக்கலாம் புக்ஸு.
எனக்கு பிடித்தமான புத்தகங்கள் பொன்னியின் செல்வன், சாண்டில்யன் எழுதின கடல்புறா, அப்புறம் யவனராணி, கல்கியினுடைய சிறுகதைகள், இது எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் பழைய ஆள், அதனால எனக்கு பிடிக்கும்.
நான் இப்ப கொஞ்சம் இந்த ஆன்மீக சம்பந்தமான புஸ்தகங்கள் எனக்கு வாங்குறதுக்காக தான் நான் இந்த தடவை வந்தேன். ஒரு ஒரு வருஷமும் வரும்போது இந்தந்த புஸ்தகம் வாங்கணும்னு ஒரு லிஸ்ட் போட்டுப்பேன். கரெக்டா அந்த புஸ்தகத்தை வாங்குறதுக்காகவே இங்க வருவேன். அண்ட் இந்த கண்காட்சிக்கு வரும்போது நிறைய குழந்தைகள், நிறைய பெரியவர்கள் எல்லாருமே வராங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கும். அதனால ஃபேமிலியோட எல்லாரும் வந்து இங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய புஸ்தகங்களை வாங்குங்க, புத்தகங்களை படிக்க பழகுங்க, அதுதான் நல்லது.
நல்லா இருக்கு. புக்ஸ் இல்லைனா கூட நான் சும்மா வந்து விசிட் பண்ணலாம் இந்த இடத்துக்கு.
இந்த புத்தக கண்காட்சியை வந்துட்டு சாதாரணமாக நினைக்காம மக்கள் எல்லோரும் வந்துட்டு புத்தகங்களை வாங்கி குழந்தைகளுக்கும் கொடுத்து வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தணும் ஒன்று. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைந்த வயதுடையவர்கள், கொஞ்சம் வயதானவர்கள், இவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய புத்தகங்கள் இருக்குது. நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த புத்தக வாசிப்பு ரொம்ப பயன்படும். இதை வந்து மக்கள் வந்துட்டு அதிகமாக பயன்படுத்திக்கணும்.
இப்போ ஃபோன்னா நம்ம கொஞ்ச நேரம் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரையும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு வலிக்கும். புக்ஸாக இருந்தால் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடையாது, ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம படிக்கலாம். அதனால புக்ஸில் நம்ம படிக்கும்போது நம்ம நாலேஜ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஃபோனோட புக்ஸில் படிக்கும்போது ஃபோன் வந்து நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் நம்ம மைண்டு மாறி வேற ஏதாச்சும் நாலேஜ் நம்ம மாறலாம். ஆனால் புக்ஸ் அந்த மாதிரி மாறாது. அதனால புக்ஸ் தான் பெஸ்ட்டு.
நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய புத்தக வாசிப்பு இது நிச்சயமாக வந்துட்டு இது 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட போடலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப பேர் இப்போ இவர் என்னுடைய ஃப்ரெண்டு கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கிறாரு புத்தகம் வாங்குவதற்காகவே. இந்த கண்காட்சியை பார்க்கணுன்ற விரும்பி கும்பகோணம், ஏன்னா கும்பகோணம் வந்துட்டு கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது. அவர் விரும்பி இங்கே வர்றாரு.
புத்தக கண்காட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கடைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா சிலை அப்படின்னு வச்சிருக்காங்க. நேர்த்தியான திருவள்ளூர்ல இருந்து பெரியார்ல இருந்து அது மட்டும் இல்லாமல் சாமி சிலைகள் உட்பட எல்லா சிலைகளுமே வச்சிருக்காங்க. கோயில்களோட மினியாச்சரையும் சிலைகளா செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பவுடர் மற்றும் ரெக்ஸின் இது ரெண்டையும் கொண்டு செஞ்சிருக்காங்க. அந்த சிலைகளோட விஷுவல்ஸை பாருங்க, உங்களுக்கே அது தெரியும் எந்த அளவுக்கு நேர்த்தியா அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
புத்தக கண்காட்சியை நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ஒவ்வொரு நபருக்கும் நுழைவு கட்டணமாக தலா 10 ரூபாய் வாங்குறாங்க. அது இல்லாமல் பைக் பார்க்கிங்க்கு 20 ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுவே நீங்கள் காரில் வந்தீங்கன்னா 50 ரூபாய் கட்டணமாக செலுத்தணும்.
வணக்கம். தமிழ் எழுத்தாளர் பேச்சாளர். என்னோட பேர் நாகேந்திர பாரதி. அந்த புக்கு எக்ஸிபிஷனை பற்றி என்னோட கருத்தை கேட்டாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பொதுவாக வந்து இளைஞர்கள் வாங்குறது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இளைஞர்கள் வந்து ரொம்ப பேர் நல்லா வாங்குறாங்க. அவங்க சூஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டப்போ நான் ஃபிக்ஷனை தான் அவங்க ரொம்ப சூஸ் பண்ணுறாங்கிறது தெரியுது. இந்த இளைய தலைமுறைக்கு ரொம்ப பிடிச்சது ஃபிக்ஷனை விட நான் ஃபிக்ஷன் தான் ஜாஸ்தி பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் ரொம்ப விற்பனை ஆகிற மாதிரி தெரியுது. இறையன்பு சாரோட புத்தகங்கள்லாம் நல்லா விற்பனை ஆகுது. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு சிறுகதைகள் தொகுதி இந்த மாதிரி படிக்கிறதுல ஆர்வம், அது வாங்கினேன். என்னோட பேத்தி வந்திருக்கு, அதுக்கு வந்து சில்ட்ரன் மேகசைன்ஸு, சில்ட்ரன் புக்கு இதெல்லாம் தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயுமே வாங்கினோம். என்னோட ஒய்ஃபுமே சில புத்தகங்களை வாங்கினாங்க. உண்மையிலேயே ரொம்ப பிரமாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. புத்தகங்களை படிங்க, வாசிங்க, நிச்சயமாக அறிவு வளரும். ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் உங்கள் திவாகர் பேசுகிறேன். இந்த 47வது சென்னை புத்தக கண்காட்சியில் மிக அருமையான ஒரு வடிவமைப்பு, ரொம்ப அழகான புத்தகங்கள் எல்லாம் இங்கே நிறைய கிடைக்குது. எனக்கு பிடித்த புத்தகம் அப்படின்னு சொன்னாக்கா கவிஞர் மகுடேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் அறிவோம் புத்தகம் தான். ஒரு தமிழ் மொழியை அடிப்படையிலிருந்து அதனுடைய வேர் வரை ஆழ நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அறிஞர் மகுடேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் அறிவோம் தொகுப்பை நீங்கள் கட்டாயம் படிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 14 நூல்கள், இன்னும் ஓரிரு நாட்களில் 2 நூல்கள், இளையோர் மொழிக்களம் என்ற ஒரு நூல் வெளிவரப்போகுது. அந்த நூலையும் நீங்கள் சேர்த்து படிக்கலாம். தமிழில் நீங்கள் ஆழ புலமை பெற வேண்டும் எனில், அடிப்படையாக நீங்கள் தமிழை கற்க வேண்டும் என்றால் அறிஞர் மகுடேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் அறிவோம் தொகுப்பினை நீங்கள் பாருங்கள். வரலாற்று சார்ந்து நீங்கள் திரிபில்லாத வரலாறுகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னாக்கா இளம் ஆய்வாளர் மன்னர் மன்னன் அவர்களுடைய பயிற்று பதிப்பகத்தில் இருக்கிற மன்னர் மன்னன் அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் பார்க்கலாம். மேற்கொண்டு நான் இங்கே அதிகமாக நாங்கள் இங்கே புத்தகங்கள் வாங்கினது அப்படின்னு பார்த்தாக்கா சொல்லாய்வுகள் சார்ந்தும் தனித்தமிழ் சார்ந்தும், குறிப்பாக சொல்லாய்வு கட்டுரைகள், அருளி, பிறகு ராமக்கி அவர்களுடைய புத்தகங்கள் எல்லாம் நிறைய நிறைய வாங்கினேன். நீங்களும் வாங்க, கட்டாயம் வாங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீட்டில இருந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு கிளம்பும் போது ரொம்ப கோவப்பட்டு வீட்டுல சொன்னாங்க, இப்படியே புத்தகம் புத்தகம்னு அலைகிற, தொலைஞ்சு போடா அப்படின்னாங்க. உண்மையாகவே நான் அப்ப சொன்னேன் வீட்டுல, ஆமா, புத்தகத்துடைய பக்கங்களுக்கு இடையில தொலைந்து போகிறேன், உலகம் என்னை ஆர்வமாக தேடும் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரிதான் நீங்க எங்கேயாவது தொலைஞ்சு போகணும் விரும்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தகத்துடைய பக்கங்களுக்கு இடையில தொலைஞ்சு போங்க, கண்டிப்பா இந்த உலகம் தேடும். சோ அதற்காக தான் இங்க நாங்க புதுக்கோட்டையில இருந்து இங்க புத்தக திருவிழாவுக்காக வந்திருந்தோம். உண்மையாக நிறைய புத்தகங்கள், எண்ணற்ற புத்தகங்கள். அதாவது நாம் புத்தகத்தை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது, புத்தகங்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்குது. அப்படி என்னை தேர்ந்தெடுத்த புத்தகங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 30 புத்தகங்கள். இந்த புத்தகங்களை நாம எடுத்தோம், இந்த வருடத்துக்கு எடுத்தோம், அப்படியே படிக்காம ஓரத்துல வச்சோம்னு இருக்கக்கூடாது.
ஒவ்வொரு புத்தகத்தையும் நம்ம படிக்கிறது மூலியமாக அதனுடைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். அது எந்த புத்தகத்துடைய தலைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, லேர்னிங் டூயிங் ரெண்டுமே சரியா இருக்கணும். நான் வெறும் நாலேஜை மட்டும் அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கேன், புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன், வெறும் நாலேஜா வளர்த்துக்கிட்டு இருக்கேன், இதுல ஏதாவது பயன் இருக்கா? நான் நீச்சலை வந்து அப்படியே புத்தகத்தை படிச்சு கத்துக்கிட்டேன், ஏதாவது பயன் இருக்கா? குளத்துல குதிக்கணும். அதே மாதிரிதான் நீங்க எந்த விஷயம் படிச்சாலும் என் நாலேஜை வளர்த்தேன்னு இல்லாம அதை விஸ்டமா மாத்தணும். அப்ப நாலேஜ் விஸ்டமா மாறுதுன்னா பிராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா மட்டும்தான் விஸ்டமா மாறும். ஸோ அதற்கு உண்டான களம் தான் இந்த புத்தக களம். ஸோ இங்க வந்து புத்தக திருவிழா இல்ல, இது மனிதர்கள் திருவிழா. இங்க மனிதர்களை புத்தகம் தான் தேர்ந்தெடுக்குது. ஸோ அதற்கு உண்டான திருவிழாவாக இது இருக்கு. அனைவரும் வாங்க, கண்டிப்பாக பயன்படுங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
லெனின் அவர்கள் அவர்கள் நாட்டோட மக்களை பார்த்து சொல்லுவாரு, அமெரிக்காவை விட நம்ம ஆகச்சிறந்த வல்லரசு நாடாக நம்ம மாறணும்னா ஒரு மூணே மூணு விடயங்களை நாம செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ஒரு சிறுவன் எஞ்சு சொல்லுவான், நான் அந்த நாட்டுக்காக என்ன செய்யணும்னு கேட்டபோது லெனின் சொல்லுவாரு, படியுங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ஒரு பெண்மணி எஞ்சி கேட்பாங்க, இந்த நாட்டுக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட பிறகு படியுங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ஒரு முதியவர் எஞ்சி கேட்பாரு, நான் அந்த நாட்டுக்காக இந்த வல்லரசு நாடா மாறணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட பிறகு உடனே அப்போதும் படியுங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. அது போல இருக்கு இந்த 47வது இந்த சென்னை புத்தக திருவிழாவுக்கு அகவை பாரமின்றி சிறியவர் முதல் பெரியவர் வரை படிப்பவங்க, அகவை முதிர்ந்தவர் எல்லாரும் வந்து புத்தகம் வாங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு விடிவெளியை நோக்கி, ஒரு ஆகச்சிறந்த ஒரு நாட்டை நோக்கி, ஆகச்சிறந்த ஒரு அறிவு வளர்ச்சியை நோக்கி, சிந்தனை நோக்கி இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புத்தக திருவிழால நான் எந்த புத்தகத்தை தேடி வந்தேன் அப்படின்னா, நம்மளுடைய காப்பியங்களிலே முதன்மையான காப்பியமாக போற்றப்படுகின்ற சிலப்பதிகாரம் பல வகையில் ஆய்வு செய்திருக்காங்க. அதுல ஒரு சிறந்த ஆய்வா அறிஞர் ராமக்கி அவர்கள் சிலப்பதிகாரத்தை பத்தி ஒரு ஆகச்சிறந்த ஒரு புதிய கருத்துக்களை எழுதியிருக்காரு. அவருடைய புத்தகங்களை வாங்கி இன்னும் சிலப்பதிகாரத்தை பத்தி நாம் ஆய்வு செய்கின்ற அளவுக்கு நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமக்கி ஐயாவோட புத்தகங்களை வாங்கியிருக்கேன். ஒரு மன நிறைவா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். எங்கள் பெயர், இவன் பெயர் தினேஷ், என் பேர் ஆர்யா, என் பேர் கவி, என் பேர் சூர்யா.
எங்கள் பெயர் தினேஷ். இவன் நாங்கெல்லாம் எல்லாரும் book fair வந்திருந்தோம்.
எங்க புக்கு வாங்க புக் ஃபேருக்கு வந்தோம்.
அங்க எல்லா புக்கும் எல்லாம் அருமையா செஸ் பத்தி, அப்புறமா பேசும் கடிகாரம், அப்புறமா திருக்குறள் புக்கு, எல்லாம் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. பேசும் கடிகாரம், பயங்கர மிட்டாய், அந்த மாதிரி நிறைய புக்குகள் இருக்கு.
அந்த மாதிரி நிறைய புக்குங்கள் இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி புக்குங்கெல்லாம் வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த புக் ஃபேருக்கு வாங்க.
வந்து
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.